வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்என்சி எலக்ட்ரிக்கல் அசம்பிளி கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலை பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஒர்க்கு தான் இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரன் ஆகுது. நமக்கு நைட் ஷிஃப்ட் இருக்காது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஓடிஎம் அவைலபிள். நம்ம ஒன் ஹவர் ஓட்டி பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வழங்கப்படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இலவசமாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. யூனிஃபார்மும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடத்திற்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்லேயே உங்கள்கிட்ட ரூம் இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த வேலைக்கான முழு தகவலை தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.